SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 22-6-2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை துவாதசி திதி இரவு 1:22 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை திரையோதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பரணி நட்சத்திரம் மாலை 5:37 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கிருத்திகை நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுகர்மம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கௌளவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே மத்வ ஏகாதசி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. ஒரு சில பஞ்சாங்கங்களிலே இன்றைய தினம் வைஷ்ணவ ஏகாதசி அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. ஆக அந்த மத்வ சம்பிரதாயம் மற்றும் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பின்பற்றுபவர்கள் இன்றைய தினம் ஏகாதசி விரதத்தினை மேற்கொள்ள வேண்டியது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஹரிவாசரம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. காலை 9:42 முதல் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருப்பா. இது என்ன ஹரிவாசரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நேற்றைய தினம் ஏகாதசி விரதத்தினை மேற்கொண்டவர்கள் இன்றைக்கு பாரணை அப்படிங்கிறத பண்ணணும் இல்லையா? அந்த துவாதசி பாரணையை காலை 9:42 மேல் செய்ய வேண்டியது. அது எந்த கணக்குல சொல்லியிருக்கான்னு பார்த்தோம்னா அந்த துவாதசி திதியினுடைய முதல் கால் பங்கானது எந்த நேரத்திலே முடிவடைகிறதோ அந்த நேரத்திலே நாம் ஏகாதசி விரதத்தினை பூர்த்தி செய்யும் பொழுது 100 ஏகாதசி விரதம் இருந்ததற்கான பலன் கிடைக்கும் என்பதுதான் அந்த ஹரிவாசரம் என்கின்ற வார்த்தைக்கான பொருள். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கிருத்திகை விரதம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. கூர்ம ஜெயந்தி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இது போக கடகாயனம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இது என்ன கடகாயனம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம அந்த வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியின் படி இன்றைய தினத்திலிருந்து அந்த கடக ராசிக்குள்ளாக சூரியனானவர் புகுந்து விடுகிறார் அப்படிங்கிறது தான் அதற்கான பொருள். அதையே நம்முடைய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில எப்படி சொல்றாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா கடகராசியை நோக்கிய தன்னுடைய பயணத்தை சூரியனானவர் துவக்குகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. அந்த வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியை பொறுத்தவரை இன்றைய தினத்திலிருந்து அடுத்த ஒரு மாதத்திற்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை கேன்சர் அப்படிங்கிறத அந்த கடகம் என்கின்ற அந்த சன் சைனை வைத்து குறிப்பிடுவார்கள். அந்த ராசியிலே இவர்கள் பிறந்தவர்கள் என்பது போல வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி என்பது சொல்லும். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:47, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:34, சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் 3:30, சந்திர உதயம் என்பது நாளைய தினம் அதிகாலை 3:23 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா அதிகாலை 4:18 முதல் காலை 5:47 வரையில் நீடித்திருக்கிறது.
சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை 4:58 முதல் 6:34 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 12:10 முதல் 1:46 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 3:22 முதல் மாலை 4:58 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:35 கொடுத்திருக்கிறார்கள். சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம் பகல் 10:54 வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.